Hi friends, welcome to my channel. இன்றைக்கி Sunday samayal. எங்கள் வீட்டில் வந்து மட்டன் கிரேவியும் அப்புறம் ஈரல் ஃப்ரையும் தான். அதுக்கு முன்னாடி என்னை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ மட்டனை ஒரு குக்கரில் போட்டு இஞ்சி பூண்டு விழுதும் மஞ்சள் பொடியும் போட்டு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். ஒரு 7-8 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒவ்வொருடைய குக்கரை பொறுத்து எனக்கு வந்து 7-8 வரைய 10 விசில் வரைய நான் வைப்பேன் என் குக்கருக்கு. இப்போ இங்கிட்டு மட்டன் கிரேவிக்கு வந்து நம்ம மசாலாவுக்கு ரெடி பண்ணிக்கிடுவோம். சோம்பு, மிளகு, அப்புறம் மல்லி, அதுக்கப்புறம் கிராம்பு, பட்டை, அன்னாச்சிப்பூ, லவங்கம் எல்லாமே சேர்த்து வறுத்து எடுத்துக்கிடுவோம். வத்தல் எல்லாமேவும் கருக விடாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்குவோம். நமக்கு இந்த மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி எது வச்சாலுமே இப்படி நம்ம மசால் பொடி வாங்கி கடையில் வாங்கி போடாமல் இப்படி வறுத்தெடுத்து வச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். டேஸ்ட்டு நல்லா தூக்கலாக இருக்கும். அதில் 5-6 கருவேப்பிலையை போட்டு அதையும் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துருவோம். அடுத்து ஒரு குட்டி ஸ்பேன் வச்சுட்டு அதில் சோம்பு, சீரகம், மிளகு இது எண்ணெய் ஊற்றாமல் பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கோங்க. அதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இது வந்து ஈரல் ஃப்ரைக்கு. இதை கடைசியில் நம்ம மசாலாவெல்லாம் போட்டு ஈரல் வந்து இது பண்ணி முடித்த பிறகு, வெந்து முடித்த பிறகு இது அப்படியேவும் நம்ம கடைசியாக ஊற்றி இந்த மசாலாவை கிண்டி எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இது ஈரல் ஃப்ரைக்கு 3 பொருள் மட்டும்தான். சோம்பு, சீரகம், மிளகு. பாருங்கள் கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகி நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் ஆக்கினாலும் சரி, இல்லைன்னா லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டாலும் சரி. இப்போ ஈரலுக்கு ரெடி பண்ணிக்கிடுவோம். சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு நம்ம வறுத்து எடுத்துட்டு சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி எடுத்துருவோம். கரம் மசாலா பொருள் எல்லாமே ஒன்று ஒன்று உங்கள் இதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்து இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாம் போட்டு கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வந்துட்டே வதக்கி இஞ்சி பூண்டுன்னு சேர்த்து தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து வதக்கி அதை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மசிச்சு வரட்டும். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். இது ஈரல் ஃப்ரைக்கு வந்து கூட கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ அதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டிருக்கேன் நான்.
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் மட்டன் கிரேவினா கொஞ்சம் தண்ணியாகவும் கொஞ்சம் கட்டியாகவும். இப்போ ஈரல் ஃப்ரைக்கு வந்து வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, அதுக்கு மொத்தம் அதுக்கப்புறம் கறி மசால் பவுடர் எல்லாம் போட்டு அதையும் எண்ணெயில் லைட்டாக கிண்டி விட்டு அதுக்கப்புறம் ஈரலை போட்டு அதையும் போட்டு மசாலாலாம் சேர்கிற அளவு கிண்டி விட்ருங்க. இந்த மசாலாவில் எல்லா பொடியும் போட்டு கிண்டி விட்டு ஈரலையும் பாருங்கள் நல்லா போட்டு எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருவோம். உப்பு ஏற்கனவே தக்காளி இஞ்சி பூண்டு வதக்கும் போதே உப்பு போட்டாச்சு. உடம்புல ரத்தம் இல்லாதவங்களுக்கு இந்த ஈரலை வாங்கி வதக்கி இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா நமக்கு உடம்புல ரத்தம் நல்லா ஊறும்னு சொல்லுவாங்க. தண்ணி ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு மூடி வச்சு மூடி போட்டு நல்லா வேக வச்சுருவோம். இங்கிட்டு ஈரலை ரெடி பண்ணி இப்போ போட்டாச்சு. அடுத்து ஒரு வடைச்சட்டியை வச்சு அதே மாதிரி சோம்பு, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, அதுக்கப்புறம் கடல் பாசி எல்லாம் போட்டு இங்கிட்ட நல்லா பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மட்டனுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி எடுத்துருவோம். பாருங்கள், எல்லாமே பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தை நல்லா போட்டு அதையும் பொன்னிறமாக வதக்கி அதே மாதிரி தக்காளி, அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம மட்டன் வேக வைக்கிறதுல வந்து உங்களுக்கு இஞ்சி பூண்டும் மஞ்சள் பொடியும் போட்டு தான் வேக வச்சுருக்கு. அதனால் இதில் இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவு. நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். ஏற்கனவே அதில் ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட சேர்த்தாச்சு. இப்போ தக்காளிலாம் போட்டு அதையும் நல்லா மையாக வதக்கி எடுத்துருவோம். இது வந்து நமக்கு மசாலா வந்து என்ன மசாலா வந்து நம்ம வறுத்தெடுத்தோம் தெரியுமா? மல்லி, சீரகம், அதுக்கப்புறம் கிராம்பு, மிளகு, சோம்பு எல்லாமே போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தோம்ல, அந்த மசாலா தான் இப்போ மட்டன் கிரேவிக்கு போடணும். பாருங்கள், ஈரல் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். அதே மாதிரி இந்த தண்ணியும் நல்லா சுண்டி வரட்டும். வந்த பிறகு தான் நம்ம அந்த கடைசியாக அந்த மசாலா மிளகு, சீரகம், சோம்பு வறுத்து எடுத்துருக்கோம் தெரியுமா, அந்த மசாலாவை போடணும்.
இங்கோட தக்காளிலாம் நல்லா மையாக வதங்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ வேக வச்ச மட்டனை வந்து இதில் சேர்த்துக்கிட வேண்டியதான். சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நமக்கு வந்து அந்த தண்ணி வற்றி வர்ற அளவு, வற்றி வரந்தாண்டியும் கொஞ்சம் மசாலாவெல்லாம் போட்டு 5 நிமிஷம் ஒரு அளவு, 5 நிமிஷமோ இல்லைன்னா 10 நிமிஷமோ கொஞ்சம் தண்ணி வந்து இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல, கொஞ்சம் கட்டியாக தண்ணியை நம்ம வச்சுருவோம். இன்னும் மசாலா ஊற்றலை. இங்கிட்ட பாருங்கள், நல்லா சுண்டை வற்றி ஈரல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியில் நம்ம வந்து அந்த மிளகு, சீரகம், சோம்பு இதை அரைச்சி வச்சுருக்கேன் தெரியுமா? நான் தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கேன். அதை அப்படியே இதில் சேர்த்து கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டு இப்போ மூடி போட்டு ஒரு கொஞ்சம் நேரம் மட்டும், ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சிங்கன்னா அதோட செட் ஆயிரும். அதுக்கப்புறம் மல்லி செடி போட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு தோதுவாயிரும். இங்கே வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை மட்டன் கிரேவியில் சேர்த்துருவோம். பாருங்கள், இப்போ ஈரல் ஃப்ரை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியில் மல்லித்தடியெல்லாம் போட்டு அவ்வளோதான், ஈரல் ஃப்ரை ரெடி. இப்போ இதை வந்து மூடி வச்சுருவோம். அடுத்து அங்கிட்டு மட்டன் கிரேவி எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ ரசத்துக்கு பச்சை மிளகா, மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, கொஞ்சோண்டு மல்லி விதை இதை போட்டு லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி ஊற்றி ரசத்தை தாளிசம் பண்ணி எடுத்துருவோம். கறி குழம்புனாலே ரசம் இல்லாமல் வந்து அது ஃபினிஷ் ஆகாது. கண்டிப்பான முறையில் ரசம் இருக்கணும். இப்போ இங்கிட்டு தாளிசம் பண்ணுறதுக்கு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வத்தல், இதை எல்லாத்தையும் தாளிசம் பண்ணி ரசத்தில் ஊற்றி அதை ஒரு கொஞ்சோண்டு ஒரு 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 கொதி வந்ததும் இறக்கிடுவோம். இங்கிட்டு ரசமும் ரெடி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை இதுதான் சாப்பாடு. ஹெல்த்தியான சாப்பாடுங்க. ஈரல் ஃப்ரை, மட்டன் கிரேவி, ரசம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தாளிசம் பண்ணதை ரசத்தில் ஊற்றிடுவோம். அவ்வளோதான், ரசமும் ரெடிங்கிட்டு. இங்கே பாருங்கள், மட்டன் கிரேவி எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு. ரொம்பையும் தண்ணியாக இருக்காது, ரொம்பையும் கட்டியாக இருக்காதுங்க. சுடு சோத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ற அளவு இருக்கும். இங்கிட்ட மட்டன் கிரேவி ரெடி, இங்கிட்ட ஈரல் ஃப்ரை ரெடி. ரசமும் ரெடிங்க. எல்லாமே ரெடி. வாங்க எங்கள் வீட்டுக்கு சாப்பிட. அங்கிட்டு சாதமும் வடித்து வச்சுட்டேன். உதிரி உதிரியான சாப்பாடு. உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.